உலகத்தில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உடல் ரீதியான பிரச்சனைகள், இடர்பாடுகள் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு மாதத்தில் ஒரு முறை ஏற்படுகின்ற இந்த மாதவிடாய் காலம், அந்த மூன்று நாள் அவர்களுக்கு வருகின்ற அந்த வயிற்று வலியை வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு அந்த வலி இருக்கும். அதை நம்ம வீட்டிலலாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரியான நேரத்தில் எந்த பதிகத்தை அவர்கள் பாடலாம், கேட்டால் அவருடைய வயிற்று வலி குறைவதை உணர முடியும் அப்படின்றது தான் இந்த பதிவு. குறிப்பாக எல்லா பெண்களுக்கும் இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். திரு அதிகை வீரட்டானத்தில் திருநாவுக்கரச பெருமானுடைய தீராத வயிற்று வலி சூளை நோயை போக்க வேண்டி வீரட்ட பெருமானை நோக்கி கூற்றாயினவாறு விளக்ககளிர் கொடுமை பல செய்தேன் நான் அறியேன் என்ற அற்புதமான பதிகம் பாடி முடிக்கும் பொழுது அவருடைய தீராத வயிற்று வலி தீர்கிறது. அதே பதிகத்தை நான் உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். பத்து பாடல் இருக்கும். அந்த மாதவிடாய் நேரத்தில் நீங்கள் பாடலாம். இல்லை எனக்கு பாடுவதற்கு படிப்பதற்கு சிரமமாக இருக்குன்னா யூடியூப் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் கேட்க கேட்க நிச்சயமாக வீரட்ட பெருமான் அருளால் உங்களுடைய வயிற்று வலி குறைவதை நீங்கள் உணர்வீர்கள். நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், வலி குறைந்ததாக சொல்லி இருக்கிறார்கள். அந்த தைரியத்தில் தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நிச்சயமா அதை நீங்க பாடுங்க. இறைவன் உங்களுடைய இயற்கையாக வருகின்ற வயிற்று வலியை நிச்சயமாக போக்குவார். நன்றி, வணக்கம்.